ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போது கத்திரிக்காய் தொக்கு வந்து செய்ய போகிறோம். கத்திரிக்காய் தொக்குன்னா கத்திரிக்காய் சட்னி. கத்திரிக்காயை தீயில சுட்டு அதை வந்து நம்ம சட்னி செய்கிறோம். சாப்பாட்டுக்கு, தோசைக்கு எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மேலே இருக்கிற தொக்கெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு கத்திரிக்காயில் ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடச்சிட்டு தான் வாட்டணும், இல்லைன்னா காரில் அடிச்சு போயிடும். இப்படி எல்லா கத்திரிக்காயிலையும் தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் தொடச்சிட்டேன், எல்லாம்லேயுமே எண்ணெயை மேலே தொடச்சிட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் தீயை அப்படியே தீயில் கரு கருன்னு மேலே தோல் வந்து கருகருன்னு ஆக வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே அதே ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளுக்கிற கேஸ் வந்து வெளியே போகும். போனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதே சுற்றும் வெந்து. அந்த அளவுக்கு நம்ம சுடணும். அதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் சுட்டு எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலை வந்து இது பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற தோலை உரிச்சுக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகாய், பச்சை வெங்காயம், உப்பு எல்லாமே போட்டு கையிலையும் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை வெங்காயம் போட்டு தாளித்து எண்ணெய் ஊற்றி கையில் பிணைஞ்சும் எடுத்து வச்சு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாம் தோசைக்கு செய்ய போகிறோம். அதனால் 3 தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டு வணக்கி இதை ஆறுனதுக்கப்புறம் தோலை உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், வணங்கிட்டு இருக்குது. நான் தொளிச்சு அதுக்குள்ளேயே போடுறேன். ஏன்னா நான் தோசைக்கு செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி பச்சை மிளகாய் போட்டு எண்ணெய் ஊற்றி, பச்சை எண்ணெய் ஊற்றி கையிலேயே பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியும் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இதில் இந்த உரித்து ஒரு போசியில் போட்டு பச்சை வெங்காயம், ஒரு தக்காளி, மிளகாய் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு கையிலேயே பிணைஞ்சிங்கன்னா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. தக்காளி போட்டிருக்கேன், 3 மிளகா போட்டிருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நம்ம எடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் புளி போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது ஒரு 20 நிமிஷத்துலேயே வேலை முடிஞ்சிடும். தோசைக்கு தக்காளி சட்னி வச்சு அதோட காம்பினேஷன் தேங்காய் சட்னி எப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் அந்த மாதிரி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் நான் போட்டேன். நீங்கள் கொர கொரன்னு அரைச்சாலும் சரி, நெக நெகுன்னு அரைச்சாலும் சரி, ஆனால் கொர கொரன்னு அரைச்சிட்டிங்கன்னா இதனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெகு நெகுன்னு அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் தோசைக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து நான் இப்போ தோசைக்கு நான் செஞ்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் நெகு நெகுன்னு அரைச்சிட்டேன். நீங்கள் சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சம் கொர கொரன்னு இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம எப்போவும் சட்னி தேங்காய் சட்னி தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுட்டு கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சம் நிறைய போடுங்க. மிளகாய் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு தாளிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் அந்த கத்திரிக்காய் வந்து கையில் பிணையிறது இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புளி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா புளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, bye bye.